வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி பதினாலு ஐநூற்றி அறுபத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ இரநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மேட்ச் ஆகலை, அதே இடத்துல உட்காரல. இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தி ஆறு result அடிச்சிருந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருச்சு. அதேமாதிரி பி போர்டில் நாலாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, அதுவும் ஓப்பன் ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வந்து அப்படியே ஓப்பன் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டில் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி சி போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இரநூத்தி நாற்பத்தி ஆறு result பார்த்துருப்பீங்க. ஆறாம் நம்பர் தான் நம்ம அதிகப்படியாக மேட்ச் பண்ணியிருந்தோம். எல்லா நம்பர் கூடயும் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். அதாவது ஆறாம் நம்பர் எடுத்துட்டிங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்று அறுபத்தஞ்சி அறுபது சைபர் ஆறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு பதினாறு ஐம்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல மேட்ச் பண்ணி கொடுத்தோம். அதாவது இந்த ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒன்றாம் நம்பர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபர் அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு, இந்த மாதிரி வந்து நாலு எண்களோட நம்ம மேட்ச் பண்ணணும் இந்த ஆறாம் நம்பர். ஆனால் அது வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் நம்பர் கூடயும் ரெண்டாம் நம்பர் கூடயும் வந்திருக்குது. இந்த நாலு நம்பர் கூட எது கூட வந்திருந்தாலும் நமக்கு செட்டு கிடைச்சிருக்கும், எதுவும் கிடைக்காம போயிடுச்சு. Okay friends, formula all board கொடுத்துருந்தேன். இதில் வந்து பார்த்தா நமக்கு டிஃப்ரெண்ட்டான guessing வந்திருக்கு. இன்றைக்கி ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பர் தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு அற்புதமாக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நீங்கள் ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி result இரநூத்தி நாற்பத்தி ஆறு, பிசி வந்து நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? நம்ம பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி ஆறு பிசி கொடுத்துருந்தோம், ஒரு சைபர் ஆறு கொடுத்துருந்தோம், ஐம்பத்தி ஆறு கூட கொடுத்துருந்தோம், பதினாறு கூட கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த முப்பத்தி ஆறு இங்கே பார்த்தோன்னா ஐம்பத்தி ஆறு, இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறது இருக்குது. நம்ம வந்து இது ரெண்டு தான் கொடுத்தோம், இந்த நாற்பத்தி ஆறு நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? கொடுத்துருந்தா இன்றைக்கி ஒரு பிசி அழகாக வின் பண்ணியிருப்போம். பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பிசி வந்து நமக்கு மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஆறு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நம்மள இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரையும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தி மூணு நாள், மூணு வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் எட்டு வந்து முப்பத்தி மூணு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து இருபத்தொரு நாள், சைபர் வந்து இருபது நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு அஞ்சு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான A B B C A C numbers ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தஞ்சு, சைபர் அஞ்சு, சைபர் நாலு, சைபர் ஆறு, அறுபது, நாற்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தாறு, அறுபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, நாற்பது, சைபர் நாலு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தஞ்சு, சைபர் ஆறு, அறுபதுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ நாளைக்கு கேமை பொறுத்தவரையும் அஞ்சு அல்லது சைபருக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுது. நம்ம ஃபார்முலா மெத்தட்லேயும் அதிகப்படியான எண்கள் இதுதான் கிடைக்குது. ஒன்று மிஸ் ஆனால் பவர் தான் மிஸ் ஆகும், சைபர் அல்லது அஞ்சு. அதனால் பவர் ரெண்டே நம்பரையும் கொடுத்துட்டேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கு ஆல் போல் அஞ்சு வருது இல்லை சைபர் வருதான்னு சொல்லி பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் கிடச்சிருக்குது, நாலாம் நம்பர் கிடச்சிருக்குது. இன்றைக்கி நீங்கள் result பார்த்துருப்பீங்க, இரநூத்தி நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி நம்பர்லேருந்து தான் கண்டிப்பாக வந்து பிசி கொண்டு வர போகிறாங்க. இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்க. நாளைக்கு ரிட்டன் கண்டிப்பாக வரும். அதில் வந்து நான் வந்து இந்த நாலாம் நம்பரையும் இந்த ஆறாம் நம்பரையும் எடுக்கிறேன். அது பிசிலேயே வைப்பாங்க, மாற்றி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு போர்டு மரம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசிலேயே கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றம்பத்தாறு, நானூற்றி அறுபத்தஞ்சு, அறுநூற்றி அஞ்சு, ஐநூற்றி நாலு, ஐநூற்றி ஆறு, ஐநூற்றி அறுபது, அறுநூற்றி நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி இருபத்தஞ்சு, ஆறு ஐ அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஐ ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.